Hi students, welcome to Kanitham Punitham. Exercise 1.1 question number 13. இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏபிசின்னு மூன்று அணிகள் 2 by 2 matrix மூணு கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு AXB is equal to C இதுவும் கொடுத்துட்டாங்க. இப்படி இருந்தால் எக்ஸ் என்ற அணியை காண்க, இதுதான் கேள்வி. அப்போ நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொதல் கொடுத்துருக்கிற அந்த ஈக்குவேஷனை எடுத்துக்கிறோம். அதாவது AXB equal to C அப்படின்னு இருக்கிற அந்த சமன்பாடு எடுத்துக்கிறோம். எனக்கு இந்த எக்ஸ் மட்டும்தான் வேணும். இந்த ஏயும் பியும் ஒன்று கேன்சல் ஆகணும், இல்லை அந்த பக்கம் போகணும். அதுக்கு என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏக்கு முந்தைய பெருக்கலாக ஏ இன்வர்ஸை சேர்க்குறோம். அதே மாதிரி இந்த எக்ஸ் இருக்கு, பிக்கு பிந்தைய பெருக்கலாக பி இன்வர்ஸை சேர்க்குறோம். ஸோ இதே வேலையை நம்ம ரெண்டு பக்கமும் செய்கிறோம். ஸோ அப்படி செய்கிறதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏவும் ஏ இன்வர்ஸும் சேர்ந்து ஐடென்டி மேட்ரிக்ஸ் அலகு அணி ஆயிரும். பியும் பி இன்வர்ஸும் சேர்ந்தா அதுவும் அலகு அணி ஆயிரும். அதோட நீங்கள் எக்ஸை பெருக்குனீங்கன்னா நமக்கு இந்த பக்கம் வெறும் எக்ஸ் மட்டும் கிடைக்கும். இந்த பக்கம் இருக்கிறத நீங்கள் அப்படியே வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம செய்ய வேண்டிய வேலை இதுதான். நமக்கு எக்ஸுன்ற அணி வேணும்னா சிக்கு முந்தைய பெருக்கலா ஏ இன்வர்ஸும் பிந்தைய பெருக்கலா பி இன்வர்ஸும் போட்டு நம்ம கணக்கு செய்யணும். கவனிங்க, எக்ஸ் is equal to அப்போ ஏ இன்வர்ஸ் இந்த இருக்குது, ஏன்ற அணி இந்த இருக்குது. இதோடைய இன்வர்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம எப்படி கண்டுபிடிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 by determinant of A. அப்போ டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1ஐயும் 0வையும் பெருக்குனீங்கன்னா 0, -1 ஒரு மைனஸ் போட்டுக்கிட்டு அப்புறம் பெருக்குங்க. -1ஐயும் 2ஐயும் பெருக்குனீங்கன்னா -2. அப்போ இங்கே வரும்போது அது என்ன ஆயிரும்னா +2 ஆயிரும். Into adjoint of A. Adjoint of A ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். முதன்மை மூலைவிட்டத்தில் இருக்க உறுப்புகள் இடம் மாறும். அப்போ 0 அங்கே போகும், 1 இங்கே வரும். மீதமுள்ள உறுப்புகள் குறி மாறும். அப்போ -1 +1 ஆகும், +2 -2 ஆகும். ஸோ இதுதான் ஏ இன்வர்ஸ். இன்டு பக்கத்தில் சி எழுதுங்க. இன்டு சி இங்கே வரப்போகுது. ஸோ சின்ற அணியில் என்ன இருக்குது? 1 1 2 2. இன்டு பி இன்வர்ஸ் செய்யுங்க இதே மாதிரி. அதாவது 1 by determinant of B. Determinant of B இந்த இருக்குது. அப்போது 3ஐயும் -3ஐயும் 1ஐயும் பெருக்குனீங்கன்னா 3, ஒரு மைனஸ் போட்டுக்கிட்டு மீதமுள்ள மூலைவிட்டத்தை பெருக்குங்க. 1ஐயும் -2ஐயும் பெருக்குன்னா -2 வருது. நீங்கள் +2 போடுங்க. Into adjoint of B. முதன்மை மூலைவிட்டத்தில் உறுப்புகளை இடம் மாற்றுங்க. அதாவது 1 மேலே போயிடும், 3 கீழே வந்துடும். மீதமுள்ள உறுப்புகளுக்கு குறி மாற்றுங்க. அது +2 ஆயிரும், இது -1 ஆயிரும். இப்போ இதை பெருக்கணும்னா ஆன்சர் 3 அணி இருக்குது. அப்போ நம்ம இந்த கான்ஸ்டன்ஸை பெருக்கிட்டீங்க அப்படின்னா 1 by 2 இன்ட்டு 1/5 வச்சுக்கோங்க. எந்த ரெண்டு அணியை வேணால் பெருக்குங்க. ஒரே நேரத்தில் நம்மளால் மூன்று அணிகளை பெருக்க முடியாது. அதனால எந்த ரெண்டு அணியை வேணால் பெருக்கங்க. நம்ம எந்த ரெண்டு அணியை பெருக்குவோம். நிறை நிரல் பெருக்கல். அப்போது 0 இன்ட்டு 1 0 ப்ளஸ் ஓரன் 2, அதே மாதிரி 0 ப்ளஸ் 2, மைனஸ் 2 இன்ட்டு 1 மைனஸ் 2 ப்ளஸ் 2, அதே மாதிரி மைனஸ் 2 ப்ளஸ் 2. மூன்றாவது அணி அப்படியே வச்சுக்கோங்க. அதாவது 1 2 மைனஸ் 1 3. இப்போ இதை பெருக்கினா நமக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 1/10 இன்ட்டு 2 2 0 0ன்னு கிடைக்குது. மீதமுள்ள அணி இந்தா இருக்குது 1 2 மைனஸ் 1 3. இப்போ இதை பெருக்குங்க. அப்போ this is equal to 1/10 into அதே நிறை நிரல் பெருக்கல். அப்போது 2 மைனஸ் 2 முதல் நிறை முதல் நிரல், முதல் நிறை ரெண்டாவது நிரல் 4 ப்ளஸ் 6, ரெண்டாவது நிறை முதல் நிரல் 0 ப்ளஸ் 0, ரெண்டாவது நிறை ரெண்டாவது நிரல் 0 ப்ளஸ் 0. இப்போ கூட்டி கழிங்க. அப்போது 1/10 இன்ட்டு நமக்கு என்ன கிடைக்குதுன்னா 0 10 0 0ன்னு கிடைக்குது. அதனால ஃபைனல் ஆன்சர் எக்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த 10ஐயும் நீங்கள் வெளியே எடுத்துடலாம். எடுத்தீங்கன்னா 10/10 into 0 1 0 0. So cancel பண்ணது போக ஃபைனல் ஆன்சர் எக்ஸ் வந்து நமக்கு 0 1 0 0. Thank you.